அப்படியே ஆத்மார்த்தமாகவும் இதுதான் நல்லது என்று சர்வ ஜன சம்மதமாக ஒன்றை காட்ட முடியாததால் தான் இத்தனை மதங்கள் தோன்றியிருக்கின்றன. எந்த கட்சியானாலும் மதமானாலும் அதனால் யாருக்கோ லோக ரீதியான வாழ்க்கையிலோ மனோரீதியான அனுபவத்திலோ கஷ்டம் ஏற்படுவதால் தான் எதிர்ப்பு, சண்டை, குஸ்தி ஏற்படுகிறது. சனாதனிக்கு நல்லது பண்ணினால் சீர்திருத்தவாதி லபோ லபோ என்கிறான். சீர்திருத்தவாதிக்கு சாதகமாக பண்ணினால் சனாதனி சபிக்கிறான். இவன் சபிப்பது மட்டுமில்லை, ரிஷிகள் எல்லாரும் சபிப்பார்கள், தெய்வ சாபமே வந்துவிடும் என்கிறான். ஒரு பாஷையை அபிவிருத்தி செய்தால் இன்னொரு பாஷை க்ஷீணிக்கிறது. பண்ணையாள்களுக்கு நல்லது பண்ணினால் நில சொந்தக்காரனுக்கு கெடுதலாகிறது. முன்னேறிய வர்க்கம் பின்னேறிய வர்க்கம் என்று இரு பிரிவு செய்திருப்பதில் ஒன்றுக்கு நல்லது பண்ணுவதில் இன்னொன்று படும் அவஸ்தைகள் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இது நல்லது என்று ஒரு கட்சி, அப்படி இல்லை என்று இன்னொரு கட்சி என்பதாக பிரிந்து நிற்பதற்கு இடமில்லாமல் சர்வ ஜனங்களும் ஏகமனதாக இது நல்லதுதான், இந்த சத்காரியத்தினால் யாருக்கும் எந்த கெடுதலும் வராது என்று நினைத்து பண்ணுகிறவற்றில் கூட ஒரு அஞ்சு பத்து பர்சன்டாவது கெடுதி வந்து சேராமல் இருப்பதில்லை. கோவில் கட்டுவதை விட நல்ல காரியம் லோகத்தில் இல்லை. அதிலே கூட பெரிய பெரிய பாறாங்கல்லை கொண்டு வந்து இறக்குவது, அவற்றை தூக்கி நிறுத்தி கோபுரம் கட்டுவது என்கிற போது மாடுகளும் ஆள்களும் மொழி பிதுங்கி முதுகு ஒடுகிற மாதிரி சிரமம் ஏற்படுகிறது. ரதோத்சவத்தில் தேர்காலில் அரைபட்டு எவனோ ஒருத்தன் உயிரை விடுகிறான். கோவில் கட்டுவது கூட சர்வஜன சம்மதமான நல்லது என்று இந்த காலத்தில் சொல்ல முடியாது. எதற்கு கட்டணும், இருப்பதையே இடிக்கணும் என்று அதற்கும் கட்சி இருக்கலாம். ஆஸ்பத்திரியும் ஸ்கூலும் வைப்பதுதான் இப்போது சர்வஜன சம்மதம். வாஸ்தவமாகவே ஜனங்களின் சரீர உபாதைகளை போக்குவதும் அவர்களுக்கு கல்வி அறிவு தருவதும் உத்தமமான பணிகள்தான். சாஸ்திர புராணங்களிலும் இவற்றை நிறைய சொல்லியிருக்கிறது. ஆனாலும் கூட முழுக்க அன்மிக்ஸ்டாக நல்லது மட்டும்தான் செய்பவையா என்று யோசித்து பார்த்தால் இல்லை என்றே தெரியும். துஷ்டத்தனமான மனப்போக்கு உள்ள ஒருத்தன் நோயாளியாக இருப்பதாலேயே தான் பாட்டுக்கு முடங்கி கிடப்பான். நல்லது செய்வதாக நினைத்து அவனுக்கு வைத்தியம் பார்த்து திருடசாலியாக ஆக்கப் போக அவன் கண்ணக்கோலையோ கத்தியையோ தூக்கி கொண்டு போய் கைவரிசையை காட்ட ஆரம்பித்து விடுவான். எதுவும் தெரியாமல் சாதுவாக தான் பாட்டுக்கு ஏதோ ஒரு மூட்டை தூக்கி போட்டுக்கொண்டு கஞ்சி காய்ச்சி குடித்துக் கொண்டிருப்பவனுக்கு அறிவு பிரகாசம் உண்டாக்குவதாக நினைத்து கல்வி தரப்போக அவன் இல்லாத குயுக்தியெல்லாம் செய்ய கற்றுக்கொண்டு ஃபோர்ஜரி பத்திரம் எழுத ஆரம்பிக்கலாம். நல்லதையெல்லாம் தள்ளிவிட்டு கெடுதலை மட்டும் பார்த்து பெருசுபடுத்துவதற்காக சொல்லவில்லை. எதிலும் கெடுதல்தான் ஜாஸ்தி என்றும் சொல்ல வரவில்லை. அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் என்று கெடுதலை குறைவாக முதலிலேயே சொன்னேன். இன்னும் குறைவாக ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுவோம். ஆனாலும் காரியம் என்று வந்தால் நூறு பர்சன்ட்டும் நல்லதாகவே இருக்க முடியாது என்பதுதான் உண்மை என்று நிரூபணம் ஆகிறது இல்லையா?
ஐயோ, நாம் எப்படி நினைத்து பண்ணினோம், இப்படி விபரீதமாக முடிந்துவிட்டதே என்று எத்தனை சந்தர்ப்பத்தில் நினைத்திருக்கிறோம். நல்லதென்று நினைத்து பண்ணுவது கெட்டதில் முடிகிறதைத்தானே இது காட்டுகிறது. ஸ்வராஜ்யம் வாங்கி கொடுத்த காந்தியைப் போல நமக்கு நல்லது பண்ணினவரே இல்லை என்று விழாக்கள் கொண்டாடி தலைவர்கள் எல்லாரும் புகழாரம் சூட்டுகிறார்கள். ஆனாலும் அவரோ ஸ்வராஜ்யம் வந்து ஐந்தாறு மாசங்களுக்குள் அசாசினேட் ஆனதற்கு, கொலை செய்யப்படுவதற்கு முந்தியே தேசம் இரண்டாக பிரிந்ததில் லட்சக்கணக்கில் ஜனங்கள் கொன்று கொண்டு ரணகளம் ஆனதை பார்த்து மனஸ்தாங்காமல் இதற்காகத்தானா ஸ்வயராஜ்யம் வந்தது என்று புலம்பும்படி ஆயிற்று. ஸ்வதந்திர இந்தியாவில் அந்த ஐந்தாறு மாசம் ஜீவிப்பதற்கு உள்ளேயே அவர் மனசுக்கு ஏற்காத அநேக விஷயங்கள் நடந்து அவர் பட்டினி கூட கிடக்க வேண்டியது ஆயிற்று. நல்லது பண்ண போய் எப்படி பயங்கரமாக கெட்டது புறப்பட்டு விடுகிறது என்பது நன்றாக தெரிவிப்பதற்கு கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது என்று பழமொழியே இருக்கிறது. இன்னொரு பழமொழி, ஒரு பிரச்சனையை தீர்க்க பரிகாரமாக நினைத்து என்னவோ ஒன்று பண்ணுகிறோம், அப்போதைக்கு மூலமான பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் போக போக நாம் பண்ணின பரிகாரத்தில் இருந்து எதிர்பார்க்காத கஷ்டங்கள் உண்டாகின்றன. வியாதி தீர சாப்பிடும் மருந்து அப்புறம் அதைவிட பெரிய வியாதியை ஏற்படுத்துவதையும் பார்க்கிறோம். ரெமெடி வொர்ஸ் தன் டிசீஸ் என்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு சும்மா கிடப்பதுதான் ஸ்லாகியம். நல்லது பண்ணுகிறேன் என்று ஆரம்பிக்கப் போனால் நல்லதற்கெல்லாததெல்லாம் கிளம்பி விடுகிறது என்பதை தெரிவிப்பதாக சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி என்றே பழமொழி இருக்கிறது. ஊர் சமாச்சாரம் எல்லாம் சொன்னேன். சொந்த சமாச்சாரம் இரண்டு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஸ்ரீமடத்தின் ஆதரவில் அன்னதானம் செய்தது. ரொம்ப பேர் ஏழைகள் வயிறார சாப்பிட்டு விட்டு மனசு குளிர்ந்து வாழ்த்து கொண்டு போனார்கள். சமையல் வகைகள் எல்லாம் நிறைய பண்ணியிருந்தும் மூட்டை அரிசி வடித்திருந்தும் கொஞ்சம் கூட பாக்கி இல்லாமல் எல்லாம் ஜனங்கள் வயிற்றுக்குப் போச்சே என்று ரொம்ப திருப்தியாக இருந்தது. திருப்தி என்றால் என்ன? நாமாக்கும் பண்ணிவிட்டோம் என்ற ஈகோதான். பாத்திரம் பண்டம் எல்லாம் தேய்த்து அடுத்த ஊருக்கு கிளம்ப தயாராக இருந்த சமயம். அப்போது ஒரு பத்து பதினைந்து ஏழை ஜனங்கள், ஸ்திரீகள், குழந்தைகள் உள்பட லொங்கு லொங்கு என்று ஓடி வந்து சோறு சோறு என்று கேட்க ஆரம்பித்ததுகள். எட்டு பத்து மைல் தாண்டி எங்கேயோ இருக்கிறவர்கள். அன்னதான சமாச்சாரம் அவர்கள் காதுக்கு லேட்டாகத்தான் போயிருக்கிறது. உடனே பாவம் வெயிலில் அத்தனாம் தூரம் ஓடி வந்திருக்கிறதுகள். இங்கேயானால் பருக்கை சாதம் இல்லை. அண்டா குண்டான் எல்லாம் வண்டியிலே ஏற்றிக் கொண்டிருக்கிறது. அப்போது அவர்களுக்கு உண்டான ஏமாற்றத்தை சொல்லி முடியாது. ஆயிரம் பேருக்கு போட்டு ஏதோ நாம் பிரமாத உபகாரம் பண்ணிவிட்டோமாக்கும் என்று திருப்திப்பட்டது அத்தனையும் இந்த பத்து பதினைந்து பேருக்கு பண்ணிய அபகாரத்தில் ஓடியே போய்விட்டார் போல இருந்தது. ஏதோ பழம் கிழம் கொடுத்து சில்லறை கொடுத்து அவர்களை சமாதானம் பண்ணி அனுப்பி வைத்தது.
அவர்கள் சமாதானம் ஆனார்களோ இல்லையோ, இங்கே தம்மையே குறிப்பிட்டு சமாதானம் ஆகவில்லை. பாவம், வயிறார நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று இந்த படை பதைபதைக்க வெயிலில் இத்தனாம் தூரம் ஓடி வந்து குஞ்சு குழந்தையும் பெண்களுமாக இப்படி ஏமாந்து போனார்களே என்றுதான் இருந்தது. ஆயிரம் பேர் சாப்பிட்டு விட்டு போனார்களே என்றால் நேற்று வரைக்கும் அவர்களுக்கு நாமா போட்டோம், நாளைக்கு நாமா போடப் போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கும் அவர்கள் எப்படியோ வயிற்றை கழுவிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் போடுகிறோம் என்று நாம் அக்ஷதை போட்டுக்கொண்டு கிளம்பினதால் இந்த பத்து பதினைந்து பேர் வழக்கமாக தாங்கள் இருக்கிற இடத்தில் காய்ச்சி குடிப்பதை அல்லது பிச்சை எடுத்து தின்னுவதை விட்டுவிட்டு பசியும் பட்டினியுமாய் வெயிலில் இத்தனாம் தூரம் ஓடி வந்து ஏமாந்து போகும்படி நேர்ந்திருப்பது. ஆக கூட்டல் கழித்தல் பார்த்தால் உபகாரம் பெருசா அபகாரம் பெருசா என்று தோன்றிற்று. தானத்திலெல்லாம் உசந்ததாக சொல்லப்படும் அன்னதானத்தில் கூட இப்படி நல்லதோடு கஷ்டமும் கலந்து வருகிறது. எதற்கு சொல்கிறேன் என்றால், நாம் ஒருத்தனுக்கு உபகாரம் பண்ணுவதே நேராக இன்னொருத்தனுக்கு அபகாரமாக ஆகாத போது கூட எப்படியோ சுற்றி வளைத்துக் கொண்டு போய் யாருக்கோ கஷ்டம் கொடுத்து அதோடு உபகாரம் செய்கிறேன் என்று அக்ஷதை போட்டுக்கொண்டு கிளம்பின நாமும் மனஸ் வருத்தப்படும்படி ஆகலாம் என்று காட்டுவதற்குத்தான். அதாவது எந்த உபகாரம் ஆனாலும் அத்தனை ஜனங்களுக்கும் செய்ய எவருக்கும் சாத்தியமில்லை. எவராவது நம்முடைய உபகாரத்தை எதிர்பார்த்து ஏமாந்து மனம் ஒடிந்து போகும்படியாகவும் தான் ஆகிறது. கோடீஸ்வரன் ஆனால் கூட சத்காரியங்களுக்கு அவன் கொடுக்க ஆரம்பிக்கும் போது புற்றீசல் மாதிரி நன்கொடை கேட்டுக்கொண்டு பல பேர் வருகிற போது ஏதோ ஒரு இடத்தில் அவன் இல்லை போ என்று கையை விரிக்கும்படி ஆகிறது. இவன் புதிதாக வருபவன் கேட்கிற காசு உசந்ததாகத்தான் இருக்கிறது. இவனுக்கு முன்னாடி யாரோ மோசக்காரர்கள் கூட ஏமாற்றி வாங்கி போயிருக்கிறார்கள். ஆனாலும் இவனுக்கு கொடுப்பதற்கு இல்லாமல் ஏமாற்றத்தோடு அனுப்பி வைக்க நேருகிறது. ஆஸ்பத்திரி ஸ்கூல் என்று வைக்கும்போது பெட் இல்லை சீட்டு இல்லை என்று சொல்லி ரொம்பவும் நோயாளியாக உள்ள ஒருவனை நல்ல புத்திசாலியான குழந்தை ஒன்றை ஏமாற்றி மனசை வருத்தி திருப்பி அனுப்பும்படியாகவும் ஏற்படுகிறது. ஒரு உயிரை காப்பாற்றுவது எத்தனை உத்தமமான காரியமாக தெரிகிறது, அதிலே கூட கெடுதல் வருகிறது. சொந்த சமாச்சாரத்தில் இன்னொன்று சொல்கிறேன். ஒரு ஊரிலே நாங்கள் முகாம் போட்டிருந்த ஜாகை ரொம்ப பழைய நாள் கட்டிடமாக இருந்தது. ஓட்டு கட்டிடம், நடுவிலே முற்றம், கட்டிடக் கூரையின் உத்தரம் அநேகமாக உளுத்து போயிருந்தது. அதிலே விறு விற்றென்று சத்தத்துடன் பறக்கிற பெரிய வண்டுகள் துளை போட்டுக்கொண்டு வாசம் பண்ணிக் கொண்டிருந்தன. அவை அப்பப்போ முற்றத்திலே வந்து விழுந்தும் புரளும். இப்படி ஒரு வண்டு குப்புற விழுந்த பின் அதனால் மறுபடி நேராக நிமிர்ந்து புரள முடியவில்லை. எப்படியாவது புரண்டு பறந்து போய்விட வேண்டும் என்று அது காலை உதைத்துக் கொண்டு ரொம்ப பிரயத்தனம் பண்ணியும் முடியவில்லை. அப்போது அந்த முற்றத்திலே சாரி சாரியாக கட்டெரும்புகள் போய்க் கொண்டிருந்தன. அதுகள் இந்த வண்டு இப்படி வயிறு மேலேயும் முதுகு கீழேயுமாக ஒன்றும் பண்ணிக்கொள்ளாமல் காலை உதைத்துக் கொண்டு கிடப்பதை பார்த்ததும் இதுதான் சமயம் என்று அதனிடம் வந்து மொய்த்து கொண்டு வெடுக்கு வெடுக்கு என்று அதன் கால்களை பீய்ப்பதற்காக கடிக்க ஆரம்பித்தன. வண்டு சகிக்க முடியாமல் அவஸ்தைப்படுவது தெரிந்தது. பார்க்க பரிதாபமாக இருந்தது. வண்டை புரட்டி நேரே போட்டால் அது பறந்து போகுமே, ஒரு உயிர் பிழைத்து போகுமே என்று நினைத்தேன். அப்படியே வண்டை புரட்டி போட்டது. ஆனால் என்ன நடந்ததென்றால், அது தன் உயிர் தப்பினால் போதும் என்று உத்தரத்து துளைக்கு பறந்து போய்விடவில்லை. என்ன பண்ணிற்று என்றால், பழி தீர்த்துக் கொள்கின்ற மாதிரி அந்த எறும்புகளையெல்லாம் பிடித்து லபக் லபக் என்று தின்ன ஆரம்பித்து விட்டது. ஒரு உயிருக்கு உபகாரம் பண்ண போன லட்சணம் இத்தனை உயிர்களுக்கு அபகாரமாக முடிந்தது. நாம் ஏதோ ஒரு பிராணியை காப்பாற்றி நல்லது பண்ணி விட்டோமாக்கும் என்ற ஈகோவுக்கு ஒரு அடி போட்ட மாதிரி பல பிராணிவதைக்கு காரணமாகும்படி ஆயிற்று. சாதுவான ஒரு மானை புலியிடமிருந்து காப்பாற்றினால் கூட அந்த புலிக்கு சாகபக்ஷணம் மரக்கறி போஜனம் செய்ய முடியாதபடி ஈஸ்வரனே வைத்திருப்பதால் மானுக்கு செய்யும் உபகாரம் புலியை பட்டினி போட்டு கஷ்டப்படுத்துவதாக ஆகிறது. அதுவும் ஒரு உயிர்தானே. அது வேண்டுமென்றா தன்னை ஒரு துஷ்ட பிராணியாக படைத்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மகா துஷ்டனாக லோக கண்டகனாக இருக்கிற ஒரு ராவணனை பகவானே அவதாரம் பண்ணி கொல்கின்றான் என்றால் கூட அப்போது பரம சாத்வியாக உத்தமையாக இருக்கப்பட்ட ஒரு மண்டோதரியின் மாங்கல்யத்தை பறித்து அவளை கதற கதற அடிப்பதாக இருக்கிறது. எதுவும் செய்யாமல் இருப்பதற்கான அவதாரம். எந்த அவதாரத்தில் பார்த்தாலும் இப்படி ஏதாவது இல்லாமல் இருக்காது. நல்லது செய்கிறேன், தர்ம சம்ஸ்தாபனம் என்ற நல்லதை செய்கிறேன் என்றுதானே அதுவரை எல்லா அவதாரங்களும் ஏற்பட்டன. அப்படி வந்தால் செய்கிறது என்னும் போது நல்லதோடு கொஞ்சமாவது கெட்டதும் வந்துதான் தீரும் என்பதால் அவதாரமே யாருக்காவது கஷ்டம் கொடுப்பதாக ஆகியிருக்கிறது. சத்வஸ்வரூபமாகிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சத்ருவின் பத்னியைத்தான் கதற அடிக்கும்படி இருந்ததென்று இல்லை. புத்திர காமேஷ்டி பண்ணி அவரை பெற்றெடுத்து அவரிடம் அலாதி வாஞ்சை வைத்திருந்த தகப்பனாரே அவர் நிமித்தமாகத்தான் மனசு துடித்து ஜீவனை விடும்படி இருந்தது. அதனால் நல்லது செய்கிறதற்கு இத்தனை அவதாரங்கள் வந்த பிறகு இப்போது கொஞ்சம் கூட கஷ்டத்தின் கலப்பு கெடுதலின் கலப்பு இல்லாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு நல்லது செய்வது கூட பிரயோஜனப்படாது.